இரண்டாம் நாள் பிக் பாஸ் வீடு மாதிரி மர வீட்டில் கொண்டு போட்டாவளே. இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஆச்சே. உள்ளூர்ல தானே எல்லாரும் இருக்காவோ, யாரும் என்னைய தேடலையா? ஒரு நாதிய காணும். இந்த மருமவன் மெண்டல் மாதிரி அலைஞ்சாரு ஓ ஓன்னு கத்திட்டு, அதுக்கப்புறம் ஆளையே காணுமே. சே, பெசாட்டிக்கு மருமவன் மேலையாட்டு குதிச்சிருந்துருக்கலாம், காப்பாத்தி கூட்டு போயிருப்பாரு. உள்ள ஓடிடுவோம். அந்த ராணி மெண்டல திடீர்னு அடிச்சு கிடிச்சு விட்டுருவா. என்ன இது தூங்கி எந்திரிச்சிட்டு போல. இந்த பிள்ளைக்கு ஒரு சாப்பாடு கப்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டாளோ? அது எலும்பும் தோலுமாக தான் இருக்கு. நம்ம அதுக்கிட்ட பேச்சே கொடுக்கக்கூடாதம்மா, வந்து கடிச்சு வைக்கும். இந்த வந்தாச்சு. தினமும் பார்சல்ல பார்சல்ல என்னத்தை தான் வாங்கிட்டு வருவாவளோ.
என்ன கிளவி ஒரு மாதிரி முழிக்க, குளிச்சியா?
ஏம்மா எப்பம்மா என்னைய வீட்டில் விட போறீங்க? எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கலம்மா. உன் காலில் வந்தாலும் விழுந்து மன்னிப்பு கேட்க என்னைய விட்டுருமா. ஆ சரிம்மா, நான் அந்த பக்கம் உட்காருதேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இது நம்ம வீடு. நீ இனிமே எங்க கிளவி?
ஏம்மா எனக்கு புருஷன் மாவா மாவெல்லாம் இருக்காம்மா. இதே மாதிரி ஒரு சின்ன பிள்ளை எங்கள் வீட்டில் இருக்குமா, என்ன விட்டுருமா?
தெரியும், nettavalli அவ பிள்ளைய தானே சொல்லுத. வேண்டாம், இனி கொஞ்ச காலம் எங்க கூட இரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். எங்களுக்கு யாருமே இல்லை.
ஏம்மா அதுக்கு நீ ஏன் வீட்டுக்கிட்ட வந்து இரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், உன் பிள்ளையும் பார்த்துக்கிறேன். ஏன் மரத்தில் கொண்டு அடைச்சி வச்சுனா என்னம்மா அர்த்தம்?
நேற்று உன்னை நான் சாப்பிட விடலன்னு தானே உனக்கு என் மேலே வருத்தம். இன்னைக்கு நான் உனக்கு சாப்பாடு தாரேன்னு இரு, நான் போய் மீன் பொரிச்சு குழம்பு வச்சு கொண்டாரேன். இன்னைக்கும் தலைகீழ தான் நிற்கணும், ரெடியாக இருந்துக்கோ.
ஏம்மா நேத்தே சாப்பாடை பிடிங்கிட்டு போயிட்டு எல்லாம் எனக்கு பட்னியா போடுதியல. ஏன் சனியனுலா பாரு பாப்பா, உங்க அம்மையும் அப்பனும் என்னைய பாடா படுத்துதாவோ. நீயும் என்னை மாதிரி மொட்டை மண்டையா தான் இருக்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கோம். உன்னையும் பேர் சாப்பாடு கீப்பாடு கொடுக்காம போட்டு போட்டு ஓடுதாவோ. நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? ஆ முதல்ல உங்க அம்மா கிட்ட இருந்து உன்னைய புடுங்கணும். நானே தூக்கிட்டு போய் வழக்கம் பாப்பா உன்னைய. இந்த பிள்ளைக்கு சாப்பாடு தான் கொடுக்கல. ரெண்டு மண்டலம் எங்கேயோ போயிட்டு கிச்சனு கிச்சன் எங்கே போய் தேடி பார்த்து இந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் கொடுப்போம். இது எத்தனை நாள் வச்சு சாவடிக்க போறாளோ தெரியல. போ. இதுதான் கிச்சனா? பாலடைஞ்ச பங்களாவோட கேவலமா இருக்க. ஆமா, அந்த வீட்டு அந்த ஒத்த ரூமை மட்டும் நீட்டா வச்சிருக்கா போலுக்கு. இது கறி பிடிச்சி போயெல்லாம் இருக்கு, அடுப்பே காணோம். ஆமா, அது என்ன நம்மள மாதிரியா? அது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு அடக்குவோம். ஒரு கிண்ணத்துல சோறு வச்சிருக்கா. இல்லை லேசா பாலை ஊற்றி அந்த பிள்ளைக்கு ஊட்டி விடுவோம். பாவம், நம்மளை எத்தனை நாளைக்கு பட்டினியா போட்டு கொல்ல போறாளோ தெரியலையே. தலைகீழ நின்று திங்க சொல்லுதா, அதுக்கு பட்டினி கிடந்து செத்துடலாம் போ.
புள்ளோய் குழந்தோய் இரு பாட்டி வாரேன். இங்க வா, இங்க வா, எங்க வா மொட்டை, இங்க வா. எதுக்கு அழுதுகிட்டு கிடக்கு? ஆக்காட்டு சோறு கொண்டு வந்திருக்க தின்னுன்னு. ஆளு சத்து பிடிக்காம எப்படி எலும்பும் தோலுமா கிடக்க. சாப்பிட்டு வாக்க வாயத்தர ஆத்தர. ஆ அப்படித்தான் கையையே கடிச்சு தொலைச்சிடாத. ஏற்கனவே முதுகு பூரா கடிச்சு வச்சிருக்கேன். பல்ல பாரு, நல்ல கத்தி கணக்கா ஊசியா இருக்கு. நல்லா சாப்பிட்டுட்டு போய் உறங்கிடணும். ஆமாங்க, சேட்டு பண்ணிட்டு கிடந்தானே பத்துக்கோ.
மாமோய், இந்த கிழவி நம்ம பிள்ளைக்கு சோறு விட்டுது, பாவமா இருக்குல்ல?
ஆமா ராணி, நம்ம இன்னைக்கு இந்த கிழவிய தலைகீழ சாப்பிட சொல்ல வேண்டாம், நேரா உட்காந்து சாப்பிட சொல்லுவோம். பாவம் நல்ல கிழவியா இருக்கு.
மாமோய், நல்ல கிழவியா இருக்குன்னு சீக்கிரம் விட்டுறக்கூடாது சரியா? நம்ம கூட கொஞ்ச நாள் வச்சுக்கிடுவோம்.
நம்ம கூட வச்சுக்கிடுவோம் டி, ஆனா கஷ்டப்படுத்தாதுன்னு சொல்ல வந்தேன் சரியா?
ஆ ரெண்டக்கா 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 ஓ மூஞ்சில பூசணிக்கா. மாமா, அண்ணன் நம்ம நேற்று ஒரு விளாட்டு விளாண்டோம்ல, அதே மாதிரி இன்னைக்கு விளாடுவோமா?
என்ன விளையாட்டு டீ?
நான் வந்து ஒரு பெரிய பூசணிக்காய் வச்சு உன் மூக்கில் அடிப்பேன், நீ வெண்டைக்காய் வச்சு என் மூக்கில் அடிக்கணும். யார் அழாமல் இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க.
போட்டி, உனக்கு மட்டும் வெண்டைக்காய் தரணுமா, எனக்கு பூசணிக்காமப்பா?
கோவச்சுக்காதீங்க மாமோய், அந்த பாட்டிக்கு சாப்பாடு கொண்டு வருவோம்.
ஆ சாப்பிட்டாச்சு. சரி போய் விளையாடு போ. பாய மூடு, கீரி பிள்ளை கிடக்கா திறந்து வச்சிருக்க. உறங்கு உறங்கு. ஆறாரோ அரிராரோ மொட்டை குட்டி நீ தூங்கு, சேட்டைக்காரி நீ தூங்கு, பைத்தியம் பத்தம் அவளே நீ தூங்கு.
கிளவி கிளவி கிழட்டு கிளவி, உனக்கு சாப்பாடு வந்துட்டு.
ஆமா, எனக்கு தலையிலெல்லாம் திங்க முடியாதும்மா. இருப்பிள்ள உறங்கிட்டு போடுதேன், இரு மெத்தியில போடுதேன்.
இந்தா கிளவி சாப்பிடு.
எம்மா வேண்டாம்மா, எனக்கு தலையிலெல்லாம் நின்றுட்டு சாப்பிட முடியாது. நீயே நல்லா வாயில அள்ளி போட்டுக்கோ, நான் பட்டினி கிடந்து சாவுதேன். நீ இது என் போனத்தை கொண்டு எங்கள் வீட்டில் போடுப்போ.
இந்த தின்னு, நீ ஒன்றும் தலைகீழெல்லாம் நிற்க வேண்டாம், உனக்கு எப்படி திங்கணுமோ தின்னு.
எம்மாடி ஒரு வழியா சாப்பாடு கொடுத்துட்டா. இம்மா எப்பம்மா என்னைய வீட்டுக்கு விடுவ?
அதை யோசிச்சு சொல்லுதேன், ஒரு வருஷம் போட்டுமே.
ஏ பாதவத்தி ஒரு வருஷமா எம்மா வீட்டுக்கு அனுப்பம்மா, ஏகப்பட்ட சோழி கிடக்கு.
சாப்பிடு சாப்பிடு, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உறங்கு, அப்புறம் ராத்திரி ஆகும் அப்பமும் உறங்கு. மாமோய், இந்த கிழவியை நம்ம கூட வச்சுக்கிடுவோமா? பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுது, பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுது.
ஆ சரி டி.
ஏ கடவுளே, நல்லது பண்ணாலும் நமக்கு கெட்டதுல தான் கொண்டு முடியுமா? இப்படி தெரிஞ்சதா அந்த பிள்ளைய நான் தொட்டிருக்கவே மாட்டேனே.
சாப்பிடு சாப்பிடு.
ஏம்மா வீட்டுல இருந்து ஒருத்தரும் தேடி வரலையே, என்னைக்கு என்னைய காப்பாத்துவாவோ?
முனிஸ், நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு எனக்கு உன்னைய பார்க்க கஷ்டமாக இருக்குது. பத்து நாள் மட்டும் எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு இருந்துருமா, நான் வந்துடுறேன். ப்ளீஸ் முகத்தை மட்டும் இப்படி வைக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சீக்கிரம் வந்துருங்க.
பத்தே நாள் தான், நான் தான் சொல்லியிருக்கோம்ல, nettavalli அக்கா பங்கஜக்காவெல்லாம் நான் விட்டுட்டு தான் போவேன், சரியா?
ஆ சரி. போட்டு போட்டு இவன் போன அப்புறம் தானே அந்த காமாட்சி ஆட்டமே இருக்கு.
என்னப்பா தம்பி கிளம்பிட்டியா?
ஆமாப்பா. இப்போ முனிசை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணப்பா. அம்மாலாம் வெறும் விளங்காதது, நம்பவே முடியாது.
எப்ப நீ ஏன்ப்பா பயப்படுத? நான் பார்த்துக்கிடுதேன். பத்து நாள் தானே, வேலையை முடிச்சுட்டு வந்துருனே. மாற்றி கேளு, இங்கே மாற்றி போட மாட்டேன்னு எதுவும் சொல்லிட்டானோன்னா விட்டுரு, வேலையை விட்டுரு. நம்ம இங்கே எங்கேயாட்டும் நல்ல வேலை பார்த்துக்கிடும்.
ஆ சரிப்பா. முனிஸ், பஸ் ஏறின உடனே ஃபோன் பண்ணுறேன், சரியா? எதுவும் கவலைப்படக்கூடாது என்ன?
ஆ சரி சிவா.
மதர் மம்மி உன் மருமகளை நல்லா பார்த்துக்கோ.
சீப்ப.
சரி நான் போயிருந்தேன், சரியா? நீ இங்கேயே இருந்துக்க, வாசல் வர வர வேண்டாம்.
ஏன் சிவா?
வாசல் வரைக்கும் வந்துட்டு திருப்பி உள்ளே வந்தால் உனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான்.
ஆ சரி.
ஏல தம்பி, நான் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுறதேன்.
இல்லைப்பா, நானே போயிடுவேன், இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போயிடுவேன். சரி நான் போயிட்டாரு.
ஆ சரி, பார்த்து போயிட்டா.
போகிற வழியில் nettavalli அக்காவை பார்த்து பேசிட்டு போயிடணும்.
மருமோளே, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிடுதேன். ஆமாம், யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது, அடி பிச்சு எரிஞ்சிருவேன்.
இவருக்கு வாய் ரொம்ப கூட்டிட்டு சாப்பாட்டுல பியாதி மாத்திரையும் போட்டாதான் சரியா வரும்.
சரி மருமோளே, நீங்கள் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க.
என்னது ரெஸ்ட்? வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வாங்க? மருமகன் பியாருக்கு இருந்தா மட்டும் போதாது, போய் பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு துணியை துவச்சி வீட்டை பூரா பெருக்கி பின்னாடிலாம் சுத்தி பெருக்கி விட்டு தண்ணி அடிச்சு விட சொல்லுங்க.
இந்த வேலையெல்லாம் நீ தானே இவ்வளோ நாளும் பார்த்த, நீயும் பாரு. நீ என்ன வேலை வெட்டிக்க போகிற, வீட்டில் தானே தின்னுட்டு தின்னுட்டு உறங்குத. நம்ம மருமவ வேலைக்கு போகணும், நாளைக்கு காலையிலேருந்து வேலைக்கு போகணும். போ, எல்லாத்தையும் நீயே செய்.
மருமகன் அவளுக்கா ஒரு பொறுப்பு இருந்தா செய்வா, இல்லைன்னா போய் ரூம்ல அடைச்சிட்டு போய் உறங்க சொல்லுங்க. இல்ல நானே செய்யறேன் அத்தை. இங்க அத்தை சித்தன்னா பத்துக்க மண்டையை உடச்சு விடுவேன். நீ ஒண்ணுமே நீ சொல்லி கூப்பிட வேண்டாம், என்ன நீ பேசவே வேண்டாம்.
மருமோளே, ஒரு வேலையும் செய்யாண்டாம், அவ கடக்கா கிறுக்கி.
இல்ல மாமா, நான் செய்வேன். எங்க வீட்ல எல்லாம் நான் தானே செஞ்சிருக்கேன், நானே பண்றேன். இந்த பொம்பளை என்னைய நல்ல கொடுமைப்படுத்தலான்னு மனக்கோட்டை கட்டிட்டு இருக்கா. ஆனா நான் பழைய முனிசே கிடையாது. நான் நிறைய என்னைய மாத்திருக்கேன். வீட்டு வேலைகளை நான் செய்வேன். அதை தாண்டி ஏதாட்டும் என்கிட்ட வந்துச்சுன்னா முடிச்சு விட்டுருவேன். சீக்கிரம் வா வா. டெய்லி வேலைக்கும் போயிட்டு வந்து இவளுக்கு பக்குவம் பார்க்கவே முடியாது. அதனால செய்யற வேலைய ஒழுங்கில்லாம அரைகுறையா செஞ்சு விட்டா நம்மகிட்ட வரவே செய்யாது. இருக்கும்போது பாதி குப்பைய அங்கங்க போட்டணும்.
குறிப்பா சோஃபாவுக்கு அடியில எல்லா குப்பையவும் தள்ளிடணும். துணி துவைக்க சொல்லுச்சுன்னா சாயம் பிடிக்கிற துணியெல்லாம் கலந்து வச்சு நல்ல துணி எல்லாத்தையுமே கலர் பிடிக்க வைக்கணும். பாத்திரம் கழுவ சொல்லி உயிரை எடுத்துச்சுன்னா அதுல என்ன பிசுக்கெல்லாம் போகாத மாதிரி தண்ணியில மட்டும் முக்கி முக்கி எடுத்துடணும். துணி எதுவும் அயன் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுச்சுன்னா ஓட்டைய போட்டு விட்டுறணும். இது இப்படி பண்ணாதான் என் பக்கம் நெருங்காது. அப்பதான் பத்து நாள் ஓட்ட முடியும். மாமா மட்டும் ஏதாவது கேட்டாருன்னா நல்லபடியா செஞ்சு கொடுத்துடணும். அவரு பாவம் நல்ல மனுஷன்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டு எனக்கு தனியா டீ போட்டு வை, இஞ்சி டீ.
இந்த மாதிரி தனித்தனியா கேட்டு டார்ச்சர் பண்ணுனா அதுல ஒரு குறைஞ்சது கால் கிலோ இஞ்சியவாது இடிச்சு போட்டுறணும். அப்பதான் நெஞ்செரிச்சல் வந்து இனிமே டீயே கேட்காது. சிவா வர்ற வரைக்கும் இப்படிதான் ஓட்டணும்.